ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட்னு சொன்னோடனே பாட்டு போட்டுருவாங்க. பாட்டு போட்ட உடனே ஓடணும் எல்லாரும். பாட்டு நிப்பாட்டின உடனே எல்லாரும் உட்காந்துடணும்.
ஏ உண்டு, மூணு சுற்று உண்டு. இது எல்லாரும் உண்டு. உட்காரு, உட்காரு, நவுந்து உட்காரு.
பேர் சொல்லாத மிச்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துருங்க. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம அவங்க சுத்தி ஓடுறதுக்கு டிஸ்டர்ப் இல்லாம எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க.
வாங்க வாங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா? பாட்டு நிப்பாட்டின உடனே அப்படியே உட்காந்துடணும்.
அண்ணா அண்ணா ஸ்டார்ட் சொல்லணும், ஸ்டார்ட் சொல்லணும்.
ஸ்டார்ட் அப்படியே பாட்டு.
போடுங்கண்ணா.
இறங்கி வரவா. வாங்கி வாங்கி.
சேரை புடிச்சிட்டா ஓகே விடு. ஆறு.
யார் அவுட்டோ அவங்க வெளியே வாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
நான் ஒரு சேர் எடுத்துருந்தேன்.
ஆ ம்
ஒரு சேர் எடுத்துருங்க. இல்ல சேர் எடுத்துட்டியா? ஓகே.
ஆ ஆ ஓடு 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 ஓடு.
இப்போ அவுட் ஆனவங்க எல்லாம் வெளியே வாங்க.
பாட்டை போடு, பாட்டை போடு, பாட்டை போடு, பாட்டை போடு.
அவுட் ஆனவங்க வெளியே வாங்க.
அப்புறமா.
பாட்டு போட்டு
ஆ போடுங்க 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 போடுங்க. ஓடு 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 ஓடு, நீ ஓடு, நீ ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு.
ம்.
ஓ ஓடு. ஓடு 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 ஓடு.
அது
ஓடு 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 ஓடுடி. ஏய் ருத்ராணி ஏந்திரு ஏந்திரு.
அவுட் ஆனவங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க. யார் அவுட்டோ கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
ருத்ராணி.
சேர் எடுத்துடுறா தம்பி, சேர் எடுத்துரு.
அடுத்தது அடுத்தது அடுத்து.
அடுத்து அடுத்து நாங்கெல்லாம் ஓட போறோம்.
அடுத்து அடுத்து அடுத்து.
அடுத்து உட்கார்றியா?
ம்.
நடுவுல
ரெடியா?
அழகா போய் உட்காந்துட்டேன்.
ரெடியா?
அந்த அக்கா எடுத்துக்குள்ள டக்குன்னு காலை வச்சு வேலை.
ரெடி?
ரெடி.
ஸ்டார்ட்.
ஏய் ஏய் தம்பி, நவுத்தி போட்டு உட்காரு.
அந்த அக்கா கிட்ட போ.
ம். ம். டக்கு டக்கு டக்குன்னு. ஆ, ஆ, பாட்டு போடு.
அவன் தம்பி நீ உள்ளடா தம்பி, தம்பி ஹேமந்த் நீ உள்ளே இரு. அதான் கரெக்ட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ start start start.
ஏய் நல்லா
அதான் அடிக்கிறா.
வாயில மணியை கொடு, மணியை கைட்டு கொடு.
தம்பி இல்ல, மறைக்காம இல்ல, மறைக்காம இல்ல.
ஆ ஆ ஆ ஓடு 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 ஓடு. இது அப்புறம் அடுத்தது அடுத்தது அடுத்தது.
எங்க கூட ஓடலாம், எங்க கூட ஓடலாம்டி நீ.
ரெடியா?
அவுட் ஆனா வந்து நான் ஓடி வா ஓடி வா. திரும்பி ஓடு திரும்பி ஓடு திரும்பி ஓடு. ஆ ஓடு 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 ஓடு. ம். ம். இன்னும் வந்துரு இன்னும் வந்துரு இன்னும் வந்துரு.
லாஸ்ட் 4 மெம்பர்ஸ் ஒன்லி, ஓகேவா?
ஆ ம்
லாஸ்ட் 4 மெம்பர்ஸ் ஒன்லி. நீங்க இருப்பீங்க 4 பேர் தான், 3 சேர் தான் இருக்கும்.
ம்
ரெடியா?
ம். ரெடியா ரெடியா?
ஏய் பாப்பா வேணும் டேய்.
நான் சொல்றது 4 பேர் இருக்கீங்க, 3 பேர் ஒரு டீமுக்கு. ஒரு 3 சேர் தான் இருக்கும், 4 பேர். மூவ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, யாரையும் ஸ்டேட்மெண்ட் பண்ணக்கூடாது, சரியா? யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ணா நான் அவங்கள தான் ஃபர்ஸ்ட் எடுப்பேன், ஓகேவா? டிஸ்டர்ப் பண்றவங்க வெளியில எடுத்துருவோம். அவங்க உட்காந்தாலுமே அவங்க பிரைஸ் கிடையாது. ரெடி?
இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ரெடி.
ஏய் எந்திரி, பின்னாடி வா.
ம். ம்.
பார்த்து நிக்காதீங்க, யாராச்சும் சேர்ல உட்காந்தா
ஆ இந்திராட்சி இந்த வா, ருத்ராணி இங்க வா.
Listen here.
தள்ளிட போறாமா?
காதுல வாங்குங்க.
நில்லடி வாழை ஒரே நிக்க மாட்டேன்.
நிறுத்தாத முன்னாடி சேரை பிடிச்சாலும் சேர்ல உங்க கை டச் ஆனாலும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆப்போனன்ட்.
வாழு குத்தி குத்தி.
அவ்வளவுதான்.
ஓகேவா?
ஏய் இப்படி புரி இப்படி புரி இங்க நவுத்து விடுங்க.
ஆப்போனன்ட்
Come on come on.
Come on, come on, come on, come on.
First prize நிர்ணயிக்கக்கூடிய round.
அத்தைப்பா அவ எப்படியா? அதுதான் கணக்கு.
<laughs>
இல்ல, ஒரு ஸ்டூல் வச்சுக்கலாமா? ஸ்டூல் இல்ல, ஸ்டூல் இல்ல. அவ்வளவு. இந்த ஒரு பக்கம் வந்து உட்காரணும். ஒரு பக்கம் உட்கார்ந்தா கரெக்டா உட்காருவாங்க. இன்னொரு பக்கம் தள்ளுவாங்க.
ரெடியா? சேர் கொஞ்சம் மூவிங்ல இருக்கணும். சேர்ல டச் ஆக கூடாது. Last round. Okay,
நான் என்ன பண்றது? அங்க யாரையோ வந்து இருக்க மாட்டேங்கிறான் அவன்.
இன்னும் ரவுண்டு.
டீ கேட்கறான், பட்டன் கேட்கறான்.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருங்க? இதுல ஃபர்ஸ்ட்
இருங்க
அருண் சார் பேர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் பேர் சொல்லுங்க.
இதுல மூணு
Sasmitha,
பாப்பா, அவங்க name
winner Sasmitha, winner Sasmitha.
Sasmitha.
Mukundan
Musical chair winner Sasmitha, first round.
First
Mukundan
அடுத்த பிளேயர்ஸோட பேர் வந்து மித்ரா, பிருந்தா, காவ்யா, சாதனா, விஷ்ணு, துர்க்கியன்.
நீங்களா கிடையாதாடி?
நாங்களா இப்ப இல்ல.
அடுத்ததா
அடுத்தது அடுத்தது.
லாஸ்ட் ஏய் ஏய் முகுந்தன், வாடா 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 வாடா. எங்கடா எங்கடா?
நேம் சொன்னதை தவிர்த்து மிச்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்கி நில்லுங்க. கொஞ்சமா ஒதுங்கி நின்னாதான் கரெக்டா நடத்த முடியும்.
கொஞ்சமா
இந்த இடத்துல 10 மாணவர்கள் இருக்கீங்களா?
யாரோ ஒரு பாப்பா, இங்க வா பாப்பா.
விளையாடுறவங்க
பேர் என்ன? பூமிகா. பூமிகா உள்ளது.
சபரி, யாரு அடுத்தது? 9 பேர் யார் யாரு?
விமல்,
விளையாடுறீங்களா? விளையாடுறீங்களா?
நான் இன்னும் விளையாடல. போ.
கோவர்தினி, சிவன்யா.
விளையாடினவங்க ஓரமா போய் நில்லுங்க.
அந்த பாப்பா உங்க
10 பேர் இருக்காங்க, இருக்காங்க. 10 பேர் இருக்காங்க.
ஏ
போலையா?
நடுவுல சேர போடுறா உட்காந்துருக்காது.
சேர்ல உட்காந்துருங்க. சேர நீ ஓடலாம், நீ ஓடலாம். ஐயோ வேணாம் வேணாம், சேரலாம். நாங்க ரெண்டாவது ரவுண்ட் ஓடலாம்.
நானா அழுவாடா.
அதேதான் சேரை யாராவது பிடிச்சீங்கன்னா சீக்கிரமா வெளியே எடுத்துருவேன்.
உள்ள இருக்கவங்களை தவிர்த்து மிச்சம் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்குங்க.
நவுந்து நில்லுங்க, நவுந்து நில்லுங்க.
கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
சரியா?
ஓ, உள்ள வர மாட்டேன்.
அப்பா எல்லாரும் பாத்து சேர்ல டச் பண்ணா ரெண்டு பேரும் மூணு பேர் தொட்டாலும் அவுட் தான்.
ரெடியா? ஆனா கொஞ்சம் பிளே இது எண்ணிக்கைங்க.
சேர் கூட தொடக்கூடாது, உட்காரது மட்டும் தான்.
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட்.
ஏய் உட்கார வையண்டா, சேர போட்டு.
விடுங்க விடுங்க.
ஏய் ஏய்
ரெடி.
ஏய் இல்ல இல்ல, ஓடு ஓடு ஓடுப்பா.
ஓடு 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 ஓடு.
ரொம்ப ஆகி போச்சு. அம்மா இங்க வா,
மறைக்குதா?
எல்லாரும் உட்காந்து பாத்துருங்க, மறைக்காதீங்கப்பா. பின்னாடி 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 இல்லைங்க.
எல்லாம் மறைக்காம நில்லுங்க. அங்க பாட்டு போடுறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதான்.
இல்ல இல்ல இல்ல, இங்க பாருப்பா, விளையாடுறவங்க இந்த பக்கம் நில்லுங்க.
கொஞ்சம் பாட்டு நவுந்து
வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. கேம் சார்லாம் இங்க வாங்க, கேமர்லாம் இந்த பக்கம் வாங்க.
கொஞ்சம் எல்லாம் அந்த பக்கம் போயிடுங்க. அவங்க சொல்றாங்களா போங்க அந்த பக்கம்.
பாருங்க,
எல்லாரும் அந்த பக்கம் போயிடுங்க.
கேட் வெளியில நின்றா விளையாட போது உள்ள வரலாம். நேரா வா, இந்த பக்கம் வா. இந்த பக்கம் வா. விளையாடுறவங்கள இந்த பக்கம் வந்துருங்க. சும்மா நிக்கிறவங்க இந்த பக்கம் வந்துருங்க.
அப்பா கையை வச்சு சேர்ல உட்கார கூடாது.
கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சம் அந்தாண்ட போய் நில்லுங்க.
அப்பப்ப பேர் கூடும்போது உள்ள வரலாம்.
ஆ
பேர் கூடும்போது உள்ள வரலாம்.
ஆ
என்ன யாரு வா, சும்மா நிக்கிறவங்கள வெளில வந்துருங்க.
ஆ ஆ. போடு போடு போடு.
பேர் கூடும் உள்ள வாங்க. நீங்களும் பாக்கலாம். ஏய் ஏய் சூப்பர் சந்துரு, வெரி குட்.
ஆ வா வா, வெளில வா, வெளில வா.
எப்படி
ம்
நீ வெளில வந்துட்டியா?
ம் ம்.
உள்ள இருக்கியா?
நாங்களா இருக்கோம்.
Okay okay, done done done
Okay okay, done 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 done.
done done.
நான் ஒரே இடத்துல தான் நிக்கிறேன். அவுட். வேதஸ்ரீ அவுட்.
Super Raji, Raji super. Super.
ஏய், இந்த சேரை இந்த பக்கம் நவுத்து, இந்த சேரை இந்த பக்கம் நவுத்து.
யாத்திரை யாத்திரை.
ஓ.
ஏன் இடம் இடமா உட்காருறீங்க?
இரு இரு இரு, ரெடி ஆயிடுச்சான்னு பாத்து. ஏய் தம்பி, கரெக்டா வைடா.
ஏய், சுத்த சொல்லுடா அவள.
வேணுன்ட்டே அவ்வளோதான்.
ஏய். ம் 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 ஸ்டார்ட்.
சேர்ல டச் ஆகக்கூடாது, சரியா? டச் பண்ணி உட்காரவங்க சேரை மூவ் பண்ணி உட்காரவங்க உட்காரவங்க மட்டும் தான் உள்ள ஆடணும்.
ஏய், நவுத்து நவுத்து நவுத்து.
ஒரு சேர் எடுத்துருங்க. ரெடி ஆயிக்கோங்க, ரெடி ஆயிக்கோங்க.
பாப்பா,
சாதனா
ஏய், லாஸ்ட் ரவுண்ட் இன்னும் ப்ளே பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆ, ப்ளே பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க வாங்க. 9 பேரே, 9 பேரா? எத்தனை பேர், எத்தனை பேர், எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க. சரி வா. எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாரு. செஸ் கிடையாது. 5 கோலம் 1 6 6 மணி, 6 மணி வரைக்கும் தானே. மணி இப்பயே 5, இன்னும் 3 இருக்கு.
Ready ready ready. கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கிக்கங்க. கொஞ்சம் பிளேஸை டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சமா கொஞ்சம் தள்ளி நின்னுக்கங்க, மறைக்காம நில்லுங்க.
இங்க விளையாடுறவங்க அந்த பக்கத்துல இருக்க சொல்லு, அங்க இருந்து கூப்பிட்டுக்கலாம். இல்ல அந்த பக்கம் போக சொல்லு.
ரெடி ரெடி
இல்ல அந்த பக்கம் போக சொல்லு.
சேர் போட்டிக்கு இதுல இருந்து ஒரு ஃபைனலிஸ்ட் எடுத்து 3 சேர், 4 சேர், 3 சேர் வச்சு 3 பேர் விளையாடுங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இருக்கு, சரியா?
பேர் ஓகே சார். பேர்
இதுல இருந்து ஒரு பேட்ச்
பாலா
இவங்கெல்லாம் பேர் கொடுக்காதவங்க, நீங்க சொல்லுங்க ரெடின்னு.
ரெடி, எல்லாம் ரெடியா?
Ready ready ரெடி.
start பண்ணலாமா?
சேர் மூவ்மெண்ட் இருக்க கூடாதுப்பா.
நீ தள்ளாத உட்காருடா.
விளையாடலையாடா?
ரெடி ரெடியா? ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடிக்க மாட்டேங்கிறாளா?
ஒரு நிமிஷம் தான். ரெடியா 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 ரெடியா?
முடிச்சிருங்க, வாங்க. முடிஞ்சது வெளில வாங்க. முடிச்சவங்க வெளில வாங்க. அடுத்தது அடுத்த ரவுண்ட்
இல்ல இல்ல.
தம்பி வெளில வா, வெளில வா. யாரு?
ப்ளே
சும்மா அவங்க பாட்ட பக்கத்துல நவுந்து போங்க, நவுந்து போங்க, நவுந்து போங்க.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கீங்க.
ரெண்டு பேர்ல ஒரு ஆள் யாரு? யாரு? நான் புல் உடம்பு
ஓடு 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 ஓடு. இல்ல, அவங்க சும்மா ஓடட்டா, சும்மா ஓடட்ட, ஓடுங்க.
டிஸ்டர்ப் ஆகுது. இவங்க லாஸ்ட் ப்ளே பண்றாங்க இல்லையா?
சாங் போடுங்க.
இரு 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 இரு.
இல்ல இல்ல, பாட்டு இல்ல, பாட்டு இருங்க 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 இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரு நிமிஷம். ஏன் உங்க பேத்திக்கு ஒரு சேர் எடுத்து நீங்க கொஞ்சம் தனியா ஓடி இருப்பீங்க. ஒரு சேர்.
ரெண்டு சார்.
ரெடியா ரெடியா ரெடியா? கொஞ்சம் எல்லாம் தள்ளி. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
Start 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 start.
இப்போ ஃபைனலா 3 பேரு.
Hello, musical chair Sasmitha, Sadhana, Vishnu Deva.
ரெண்டு சேர்.
மியூசிக்கல் சேர் வாங்க வாங்க.
சொல்லு, மூணு பேர் தானே?
சஸ்மிதா, சாதனா, விஷ்ணு தேவா. ரெண்டு சேர், ரெண்டு சேர். சஸ்மிதா, சாதனா, விஷ்ணு தேவா.
சீக்கிரம் ரெடி ஆகும், சீக்கிரம் ரெடி ஆகும்.
ஆ ஆ.
ரெடி.
ரெடி.
ரெடி. இப்போ ஃபைனல் ஃபர்ஸ்ட் டைம். பாப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க.
Hello, music chair, musical chair. First prize Sasmitha, second prize Vishnu Deva, third prize Sadhana. Final list.
Very good, very good.